புறங்களில் வயல் பகுதியில் இந்த மாதிரி மருத்துவ குணமுள்ள ஒரு பச்சளையை பற்றி பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா துத்தி பச்சளையை பற்றி பார்க்க போகிறீங்க. ரொம்ப நல்லதுங்க மூலத்துக்கு. ரொம்ப இருக்கும். மூலம் வந்து இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா வலி ரொம்ப இருக்கும், சரியாக தூங்க முடியாது. ரொம்ப இந்த துத்தி பச்சளை ரொம்ப நல்லது சாப்பிட்டா. இதை பாருங்கள், இந்த இலையை பார்த்துக்கோங்க பக்கத்துலேயே. வாங்க, இதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். இருக்குது. எப்படி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நான் ஒரு வாட்டி நான் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இந்த இலையை பிரிச்சுக்கிட்டு இருந்தார். எதுக்கு பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இது வந்து மூலத்துக்கு ரொம்ப நல்லதாக பாருங்கள். இந்த அசால்ட்டாக ஏன்னா மூலங்கிறது அவ்வளோ இதாக இருக்கும், வலிகள் இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். இந்த செடியில் பாருங்கள், அழகான அந்த பூவும் அழகாக இருக்குது. அந்த சின்னதாக ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது பூவும் மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே இது சின்னதாக இன்னொன்று இருக்குது பாருங்கள், மைல்டாக அப்படியே காற்றடிக்குது. அந்த சின்னதாக எவ்வளோ ஒரு இதாக அப்படியே இயற்கையாக அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ வாவ், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதில் மருத்துவ குணமும் இருக்குது. அதே நேரத்தில் இது என்ன, அது ஒரு பூவா என்ன செம்மையாக இருக்குங்க பார்க்குறது. பூ தாங்களேன், அது மஞ்சள் கலரில் வந்துட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி பூவாக வரும் போல இருக்குது பச்சை கலரில். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இயற்கையாக அமைஞ்ச இயற்கைக்கு அழகு எதுவும் இது இல்லைங்க. இயற்கைக்கு அப்புறம் தான் மனுஷனுங்களும் சரி எதாக இருந்தாலும் அழகுங்க. இது மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து நிறையா இயற்கைக்கிட்ட நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். பாருங்கள். ஓகே, எவ்வளோ இதாக இருக்குப்பா. அந்த இலைகள் காமிக்கிறேன் வாங்க. இந்த இலை, அதோட இலை ஒரு பூச்சின்னா உட்காந்துருக்கு பாருங்கள். இதில் வண்ணத்து பூச்சி இதுலேருந்து தான் வரும் போல இருக்குங்க. இது பூச்சின்னா உட்காந்துருக்குது உள்ளே. அந்த பூலேருந்து ஏதோ ஒரு தேனை உரிதான் என்னன்னு தெரியல, எப்படி இருக்குது பாருங்க. பூச்சிகள்லாம் இருக்குது. இது மாதிரி நம்ம ட்ராவல் வீடியோஸ் பார்க்கலாம். ஏன்னா அழகாக இருந்துச்சு. இதே ஒரு மருத்துவ குணம் உள்ளது. முன்ன நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு கேள்விப்பட்டேன். இது ஒரு வீடியோஸ் போகிறேன்னு பாருங்கள். இந்த இலைகள் மறந்துடாதீங்க. இது அந்த இலை வந்து ஏதோ பச்சலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை வந்து நல்லா மருத்துவ குணம் உள்ளது. இந்த மாதிரி அந்த அந்த செடியில் வந்து இது மாதிரி பூ இருக்குமா பாருங்கள். இது மாதிரி பூ இருக்குமா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கலாம். ஓகே, இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பாய்.